வணக்கம் நண்பர்களே. இன்றளவும் நம்ம மனித மூளை எந்த மாதிரி வேலை செய்கிறது என்கிற மிகப்பெரிய ரகசியத்தை முழுக்க அறிவியல் கண்டுபிடிக்கல. ஆனா அந்த மூளைத்தான் இன்று உலக தொழில்நுட்பத்துக்கே கதவை பிளக்குது. ஒரு நாடு, இரண்டு நாடு இல்ல, America, Japan, Swiss, India, Germany, Britain அனைத்துலயும் இன்று ஒரு திசையில ரிசர்ச் நடக்குது. மனித மூளைக்கு நேரடி ஏஐ இணைத்தால் என்ன ஆகும்? நாம கீபோர்டு எழுதி கமாண்ட் கொடுப்பதை விட மனசுல நினைச்சாலே கம்ப்யூட்டர் ஃபங்க்ஷன் ஆகியிருந்தா என்ன? நாம பேசாமவே மற்ற மனிதனுக்கு தகவல் சென்றா என்ன? நினைச்ச படத்தை ஏஐ ஸ்கிரீன்ல போட்டு காட்டுனா என்ன? நடக்க முடியாத மனிதர்கள் மீண்டும் ஒரு நாள் நடந்தால் என்ன? இந்த எல்லாமே இப்போ ஒரு சினிமா கற்பனை இல்ல. ரியல் வேர்ல்டுல நடக்குது, ரியல் லேப்ல நடக்குது, ரியல் மனிதர்கள் மேல் நடக்குது. அந்த brain A I link real time testing ஒண்ணுமே ஒரு சின்ன முயற்சி இல்ல. மனித இனமும் செயற்கை நுண்ணறிவும் கலந்து கொள்ளும் அடுத்த எவல்யூஷன். இன்றைய எபிசோட்ல இந்த ரியல் டைம் டெஸ்டிங்கின் ரகசியங்களையும் அதுல நடந்த தருணங்களையும் மனித இனத்துக்கு வரும் நல்லதும் கெட்டதும் எல்லாத்தையும் நாம நிதானமா ஆழமா பார்த்துக்கலாம். நீங்க இந்த வீடியோ முடிவு வரைக்கும் கேட்டீங்கன்னா உங்க பிரெயின் ஃபியூச்சர் எப்படி இருக்கும், ஏஐ உங்க வாழ்க்கையை எப்படி மாற்றப் போகுது? ஆக ஆரம்பிப்போம் நண்பர்களே. இப்ப நீ கற்பனை பண்ணிக்கோ, ஒரு பெரிய லேப், எல்லா சுவர்களும் குளிர்ந்த வெள்ளை லைட், நாடக மேடை மாதிரி இல்ல, சுத்தமான சைலன்ஸ். ஒரு நாற்காலியில் ஒரு மனிதர் உட்கார்ந்திருக்கார். அவர் கையோ காலோ அசைக்க முடியாத நிலையா இருக்கார். ஆனா இன்று அந்த சைலன்ஸ்ல ஒரு ரெவல்யூஷன் ஆரம்பமாக போறது. அவரோட தலையில் நேனோ எலக்ட்ரோட் பேட்ச்களை செருகுறாங்க. அந்த பேட்ச்கள் வெளிப்படையான வயரிங்கள் மூலம் ஏஐ ப்ராசஸருக்கு கனெக்ட் ஆகுது. அது தொடர்ந்து அவரது மூளையிலிருந்து ஒவ்வொரு நரம்பில் ஓடுற எலக்ட்ரிசிட்டி பல்சஸை டிடெக்ட் செய்ய ஆரம்பித்திருக்கும். நம்ம பிரெயின் உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளையும் கண்ட்ரோல் பண்ற ஒரே ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர். அது ஒவ்வொரு செகண்டுக்கும் நூறாயிரம் சிக்னல்ஸை உருவாக்குது. அந்த சிக்னல்ஸ்ல visual signals, memory recall signals, emotional signals, pain signals, movement commands அனைத்தும் குழப்பமிக்க ஒரு லாங்குவேஜ்ல டிராவல் ஆகுது. இந்த லாங்குவேஜ் நமக்கு தெரியாது. நமக்கு பிரெயின் வேவ் பேட்டர்ன்கள் தெரியும். ஆனா பிரெயின் சொல்லுற உண்மை வேர்ட், அதோட மீனிங், அதோட கமாண்ட் எதுவும் தெரியாது. அதுதான் இப்ப ஏஐக்கு டீகோட் பண்ற பெரிய சேலஞ்ச். நினைப்பு நரம்பு சிக்னல், ஏஐ டிகோடிங், அவுட்புட், இதுதான் இந்த ரியல் டைம் டெஸ்டிங்கின் மையம். மூளையிலிருந்து வரும் சத்தங்களையும் மின்சார அலைகளையும் ரேண்டம் ஸ்பைக்ஸை ரியல் டைமா லாங்குவேஜா மாற்றுது. நீ உன் மனசுல ஒரு நீல நிற பந்து நினைச்சேன்னா அந்த சிக்னல் மூளையில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஆக்டிவ் ஆகும். இதை ஏஐ கேப்சர் பண்ணி ப்ளூ ஸ்பியர் என்று புரிஞ்சுகிறது. இது சயின்ஸ்க்கு மிகவும் பெருசா இருக்கும் ஒரு லீப். இது ஓரளவுக்கு பாரசந்தமா இருக்கலாம். ஆனா இது நடக்குது. இந்த டெஸ்ட்ல ஒரு மகளின் நினைப்பு ஏஐக்கு புதமா திரும்ப காட்டப்பட்டது. அவள் யாரையோ நினைச்சா. அந்த முகத்தை ஒரு ரஃப் ஸ்கெட்ச் மாதிரி ஸ்கிரீன்ல காட்டியது. திருத்தா இல்ல, மெமரி எக்ஸ்ட்ராக்ட் பண்ற அளவுக்கு டெக்னாலஜி வந்துடுச்சு. அடுத்த ஸ்டேஜ் மூவ்மெண்ட். ஒரு பெராலிசிஸ் பேஷண்ட் கையை அசைக்க முடியாம இருந்தார். ஏஐ சிக்னல் டீகோடிங் மூலம் ரோபோட்டிக் ஹேண்ட்க்கு கமாண்ட் அனுப்பினதால் அவர் சின்ன ஃபிங்கர் அசைந்தது. அது அசைந்ததுமே அவரோட கண்ணில் இப்பத்துளாயிரம் உலகு முட்டுகிரிக்கு அவர் தெரியல. அந்த டெக்னாலஜி அதுக்கு டிக்கெட் தந்தது. ஆக அடுத்த டெஸ்ட் எல்லாம் நடக்குது. ஸ்பீச் டீகோடிங். பேச முடியாத மனிதன் மனசுல வேர்ட்ஸ் நினைச்சாலே ஏஐ அதை ஸ்கிரீன்ல டைப் பண்ணுது. நான் நலம்தான், எனக்கு தண்ணி வேணும், எனக்கு உதவி செய்யுங்கள், இது போல சின்ன சின்ன சென்டென்சஸ். இது வந்து சாதாரண அச்சீவ்மெண்ட் கிடையாது. இது மனித குரலுக்கு மாற்று ஆறுதலா வந்த பெரிய கண்டுபிடிப்பு.
இந்த ரியல் டைம் டெஸ்டிங்கின் இன்னொரு அமானுஷ்ய பிரேக் த்ரூ ஏன்னா பிரெயின் டு பிரெயின் லிங்கோ அதை ஏஐ டிகோட் பண்ணியது. அந்த டிகோடட் சிக்னலை வேற ஒருவரின் பிரெயின் இம்ப்ளான்ட்க்கு அனுப்பினாங்க. அந்த மனிதருக்கு ஆன்சர் ஒரு நொடியில் தோணுச்சு. இது டெலபத்தி ஆகாதா? ஆம், சயின்ஸ் இது டெலபத்தி சொல்லல. ஆனா இது டெலபத்தியின் சயின்டிபிக் வெர்ஷன். அடுத்த மெமரி மாடிஃபிகேஷன் டெஸ்ட். ஒரு வாலண்டியருக்கு ஒரு படம் காட்டினாங்க. அவர் அதை நினைச்ச போது ஏஐ அந்த மெமரியை கிளியரா ரீக்ரியேட் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் அவர்கள் என்ன புத் சில பகுதிகளை ஏஐ மூலம் ஸ்லைட்லி ஆல்டர் பண்ணினாங்க. திரும்ப அது பிரெயின்ல செல்லும் போது வாலண்டியர் நினைச்சது, ஆமா, நான் இதைத்தான் பார்த்தேன், ஆனா இது உண்மை இல்லை. ஏஐ மெமரியை மாற்றி பிரெயின்க்கு கொடுத்தது. இது ஆபத்து, இது பவர், இது பிளெஸ்ஸிங்கவும் கர்சவும். அடுத்து ஏஐ திரும்ப மனிதருக்கு இன்ஃபர்மேஷன் லேர்ன் பண்ணி கூட உதவுது. ஒரு language grammar rule A I neural link மூலம் பிரெயின்ல புஷ் பண்ணலாம். இதுக்கு இன்னும் முன்னூறு பர்சன்ட் ப்ரூஃப் கிடையாது. ஆனா ஏஐ பண்ணி கொடுத்தா பேர்காலம் படி learning speed, memory recall speed, brain performance எல்லாம் மற்றொரு டைமென்ஷனுக்கு போயிரும். ஒரு நாள் வரும், நீ மொபைல், லேப்டாப், கீபோர்ட், மவுஸ் எதுவும் பயன்படுத்த மாட்டா. உன் பிரெயின் தான் உன் ஓஎஸ், உன் மைண்ட் தான் உன் பிரவுசர். நீ நினைச்சாலே உன் யூடியூப் வீடியோ எடிட் ஆகும், வீடியோவுக்கு மியூசிக் செலக்ட் ஆகும், தம்ப்நெயில்ஸ் உருவாகும், ஸ்கிரிப்ட் எழுதப்படும், அப்லோட் ஆகும். ஏஐ உன் பிரெயின் வேவ் பேட்டர்னை படிச்சுக்கிட்டு உன் டேஸ்ட்க்கும் ஃபீல்க்கும் மாச்சு மட்டும் சஜஷன்ஸ் தரும். நீ ஒரு நாள் கவலையில இருந்தா ஏஐ உன் ஸ்ட்ரெஸ் சிக்னல் டிடெக்ட் பண்ணி உணர்ச்சியை குறைக்க பிரெயின்க்கு சூதிங் பேட்டர்ன் அனுப்பும். ஒரு நாள் வந்து மருத்துவ ரீதியில கூட Alzheimer, Parkinson, stroke patients unresponsive brain cells பூரணமாக ரியாக்ட் ஆக ஆரம்பிக்கும். பிரெயின் ஏஐ லிங்க் பிரெயின்க்கு நியூ சர்க்கிட்ஸ் உருவாக்குறது. இது நம் உடலின் செகண்ட் சான்ஸ். ஆனா இங்க ஒரு பெரிய கேள்வியும் வருது. மனிதர் ஏஐ கண்ட்ரோல் பண்ணுவாரா இல்லையா ஏஐ மனிதரைக்கா? இந்த ரியல் டைம் டெஸ்டிங்கின் ஆரம்ப ஸ்டேஜ்ல கூட சயின்டிஸ்ட்கள் சொல்றாங்க, டெக்னாலஜி வருங்காலம் மனிதனை உருவாக்காது, மனிதன் தொழில்நுட்பத்தோட கலந்த புதிய இனத்தை உருவாக்கும். இந்த லிங்க் பவர்ஃபுல்லா இருந்தா பிரைவசி என்ற வேர்ட்க்கு அர்த்தமே மாறும். நினைப்பு பிரைவேட் இல்லாமல் போகலாம், மெமரி ஹேக் செய்ய முடியும், ஐடென்டிட்டி டூப்ளிகேட் ஆகலாம். ஆனாலும் சரியான கையில் இருந்தால் இது மனித இனத்துக்கே ஒரு புதிய வாழ்வு. ஒரு நாள் நீ உன் பிரெயின்ல தேடுறாய், என் கீஸ் எங்கே? ஏஐ உன் கண் முன்னாலே அந்த நினைப்பு பாத்வேயை ட்ரேஸ் பண்ணி நேரடி லொகேஷன் காட்டு. நீ மறந்த ஒரு பாட்டு, மறந்த ஒரு முகம், மறந்த ஒரு உணர்ச்சி ஏஐ அதை பிரெயின்ல ட்ரிகர் பண்ணி மீண்டும் காட்டும். இது எல்லாம் ஒரு நாளில் நடக்காது. நீ மறந்த ஒரு பாட்டு, மறந்த ஒரு முகம், மறந்த ஒரு உணர்ச்சி ஏஐ அதை பிரெயின்ல ட்ரிகர் பண்ணி மீண்டும் காட்டும். இது போல ஒரு நாள் நடக்காது. ஆனாலும் பெரிய பேரம் ஒரு நாள் ஏஐ உடைய கையிலே அப்படி நடக்காது. உணர்வேரை கான்ஃபிகர்மே. ஒரே நேரத்தில் ஒரு கிஃப்டும் ஒரே நேரத்தில் ஒரு வார்னிங்கும். இந்த டெக்னாலஜி வளர்ந்தா நோயாளிகளுக்கு வாழ்வு கிடைக்கும், பேசாதவர்கள் பேச ஆரம்பிப்பாங்க, கையசையாதவர்கள் மீண்டும் கையசைப்பாங்க, மெமரி இழந்தவர்கள் லைஃப் மீண்டும் நினைப்பு பெறுவாங்க. இதே டெக்னாலஜி தவறான கைக்கு போனால் பிரைவசி, ஐடென்டிட்டி, ஹிஸ்டரி எல்லாம் ஆபத்து. என்ன நடக்கும் என்று நாம சொல்ல முடியாது. ஆனா உறுதியாக சொல்ல முடிஞ்ச ஒரு விஷயம், இது மனித இனத்தின் அடுத்த பெரிய டேர்னிங் பாயிண்ட். மெஷின் பக்கம் போகும் மனிதர்களா,
மனிதன் பக்கம் வர மெஷின்களா? நாளே சொல்லும். இன்றைய நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.